சகோதரி பவதாரிணியுடைய மரணம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட பாரதிராஜா சார் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர் அவங்க. ஸோ இளையராஜா சார், பெண் கார்த்தி, உங்கள் குடும்பத்தில் எல்லா எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி. சகோதரி பவதாரிணியுடைய மரணம் வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட பாரதிராஜா சார் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். ரொம்ப நல்லா பேசினாங்க. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர் அவங்க. ஸோ இளையராஜா சார், பெண் கார்த்தி, உங்கள் குடும்பத்தில் எல்லா எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.